வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் வரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் இன்றைய இருபத்தி மூன்றாம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபநிஷத்களும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம் நாம் சென்ற இருபத்தி ரெண்டாம் பகுதியில் சாந்தோக்கிய உபனிஷத்தின் முதற் சில பகுதிகளை பார்த்தோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று என்னென்ன கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் ஏற்கனவே தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி சென்ற வாரத்தில் விட்ட இடத்திலிருந்து சாந்தோக்கிய உபநிஷதின் ஆறாவது பகுதியை மேலும் தொடர்ந்து பார்ப்போம் ஸ்வேத கேத்துவுக்கு அவன் தந்தை உத்தாலகர் தொடர்ந்து உபதேசிக்கிறார் மகனே உறக்கத்தை பற்றி இப்போது சொல்கிறேன் கனவற்ற ஆழ்ந்த உறக்க நிலையில் ஒருவன் சத் என்னும் மெய்ப்பொருளில் ஒன்றாகி விடுகிறான் அதுவே அவனது சுயநிலை அதாவது ஆத்மநிலை உடலுக்கு மூலமாய் உணவும் உணவுக்கு மூலமாய் நீரும் நீருக்கு மூலமாய் தேஜஸ் எனும் நெருப்பும் நெருப்புக்கு மூலமாய் சத் எனும் உள்ள பொருளாம் ஆத்மாவே இருக்கிறது அனைத்து உயிரினங்களும் சத்திலிருந்து தோன்றி சத்தில் வாழ்ந்து சத்திலேயே நிலை பெறுகின்றன ஒருவன் உயிர் துறக்கும்போது வாக்கு மனதிலும் மனது பிராணனிலும் பிராணன் தேஜஸிலும் தேஜஸ் அனைத்துக்கும் மேலான சத்தாகிய பரம்பொருளிலும் கலந்து விடுகிறது இவ்வாறு அனைத்துக்கும் மூலமாய் சூட்சும பொருளாய் உள்ள சத்தாகிய மெய்ப்பொருளே உனது ஆத்மா மகனே ஸ்வேதகேது அது நீயே ஆவாய் தத்துவமசி என்றார் தந்தை அதை கேட்ட ஸ்வேதகேது தந்தையே இதனை மேலும் தெளிவாக விளக்குவீர்களா என கேட்டான் அவரும் தொடர்ந்தார் மகனே தேனீக்கள் விதம் விதமான மரங்களிலுள்ள பூக்களிலிருந்து தேனை சேகரித்து அவற்றை பக்குவப்படுத்தி ஒரே தேனாக தங்கள் கூடுகளில் சேகரிக்கின்றன அப்படி உருவாகிய தேன் நான் இந்த மரத்திலிருந்து வந்தேன் அந்த மரத்திலிருந்து வந்தேன் என்றெல்லாம் பாகுபடுத்தி சொல்ல வழியில்லை அதே போல சகல ஜீவராசிகளும் அந்த மெய்ப்பொருளில் ஒன்றாகிவிடுவதை அறிவதில்லை எந்த மெய்ப்பொருள் அனைத்திலும் நுண்ணியதாய் எல்லா ஜீவராசிகளிலும் ஆத்மாவாய் இருக்கிறதோ அது நீயே ஸ்வேத்தக்கேத்தும் தத்துவமசி சில ஆறுகள் கிழக்கு நோக்கி பாய்கின்றன சில மேற்கு நோக்கிப் பாய்கின்றன கடைசியில் அவை கடலில் ஒன்றாய் கலந்து கடலாகவே ஆகிவிடுகின்றன கடலில் அவை நான் இந்த ஆறு என்றோ அந்த ஆறு என்றோ அறிவதில்லை இவ்வாறே சகல ஜீவராசிகளும் சத்தாகிய மெய்ப்பொருளிலிருந்து வந்தவையே அதை அறியாததால் அவை மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கின்றன எந்த மெய்ப்பொருள் அனைத்திலும் நுண்ணியதாய் எல்லா ஜீவராசிகளிலும் ஆத்மாவாய் இருக்கிறதோ அது நீயே ஸ்வேத்தகேது தத்வமசி ஒரு பெரிய மரத்தின் ஒரு வேரையோ ஒரு கிளையையோ வெட்டினால் அதிலிருந்து மரத்தின் சாரமாகிய நீர் ஒழுகும் ஆயினும் மரம் தன் உயிர்ப்பை இழந்து விடுவதில்லை மரத்தின் கிளையை வெட்டும்போது அந்த கிளையிலிருந்து ஆத்மா நீங்கி விடுவதால் அது வாடி விழுந்து விடுகிறது மற்றொரு கிளையை வெட்டினாலும் அக்கிளையிலிருந்து ஆத்மா நீங்கியதால் அது வாடி விழுந்து விடுகிறதே தவிர மரம் உயிர்ப்புடன் தொடர்ந்து இருக்கிறது முழு மரத்திலிருந்தும் அதன் ஆத்மா நீங்கும் போதே மரம் போகிறது மகனே இவ்வாறு ஒரு உடலிலிருந்து ஜீவன் வெளியேறும்போது உடல் அழிகிறதே தவிர ஆத்மா அழிவதில்லை ஸ்வேதகேத்து எந்த மெய்ப்பொருள் அனைத்திலும் நுண்ணியதாய் எல்லா ஜீவராசிகளிலும் ஆத்மாவாய் இருக்கிறதோ அது நீயே தத்துவமசி இவ்வாறு ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லும்போதும் போதும் ஸ்வேதகேத்து மேலும் விளக்குமாறு கேட்டதால் உத்தாலகர் அடுத்தடுத்து உதாரணங்கள் காட்டி தத்துவமசி என்று உபதேசித்துக் கொண்டிருந்தார் தத் துவம் அசி என்றால் அது நீயே ஆவாய் என்று பொருள் அடுத்து அவர் ஸ்வேத்தகேத்துவிடம் ஒரு ஆலமரத்தின் பழத்தை கொண்டு வருமாறு சொல்லி அவன் கொண்டு வந்ததும் அதை பிளக்கச் சொன்னார் உள்ளே என்ன இருக்கிறது என்று வினவினார் சிறிய சிறிய விதைகள் என்றான் ஸ்வேத்தகேத்து அதில் ஒன்றை எடுத்து பிளந்து பார் அதற்குள் என்ன இருக்கிறது ஒன்றுமில்லை தந்தையே மகனே இந்த விதையின் சூட்சும பொருள் உன் கண்களுக்கு தெரிவதில்லை ஆயினும் அதிலிருந்துதான் பிரம்மாண்டமான ஆலமரம் உருவாகிறது அதை புரிந்து கொள் இதைப்போலவே எந்த மெய்ப்பொருள் அனைத்திலும் நுண்ணியதாய் எல்லா ஜீவராசிகளிலும் ஆத்மாவாய் இருக்கிறதோ அது நீயே ஸ்வேதகேது தத்துவமசி அடுத்து உத்தாலகர் ஒரு பாத்திரத்தில் நீர் எடுத்து அதில் சிறிது உப்பை இட்டு நாளை காலையில் எடுத்து வா என்றார் அவன் அவ்வாறே கொண்டு வந்த மகனே இந்த நீரிலிருந்து உப்பை வெளியே எடு என்றார் உப்பு அந்த நீரில் முற்றிலும் கரைந்து விட்டிருந்தது ஆகவே ஸ்வேதகேத்துவால் உப்பை பிரித்து எடுக்க வழியில்லை அந்த நீரின் மேற்பகுதியிலிருந்து சிறிது நீரை குடித்து பார் எப்படி இருக்கிறது என்றார் உத்தாலகர் உப்பு கரிக்கிறது என்றான் ஸ்வேதகேத்து இப்போது இந்த நீரின் நடுப்பகுதியிலிருந்தும் அடிப்பகுதியிலிருந்தும் சிறிது குடித்து பார்த்துவிட்டு சொல்லு என்றார் தந்தை உப்புச்சுவையாகத்தான் இருக்கிறது என்றான் ஸ்வேதகேது நீரிலிட்ட உப்பு எப்படி நீர் முழுவதும் பரவி இருக்கிறதோ அவ்வாறே எந்த மெய்ப்பொருள் அனைத்திலும் நுண்ணியதாய் எல்லா ஜீவராசிகளிலும் ஆத்மாவாய் இருக்கிறதோ அது நீயே ஸ்வேர்த்துக்கேத்தும் தத்துவமசி மகனே காந்தார தேசத்திலிருந்து ஓர் ஆளை கண்ணை கட்டி தூரம் கூட்டி வந்து ஆளரவமற்ற இடத்தில் தனியே விட்டுச் சென்றால் என்ன ஆகும் கட்டிய கண்களுடன் அவன் கொஞ்சம் கிழக்கு திக்கில் தடவி தடவி நடப்பான் வடக்கு திக்கில் நடப்பான் மேற்கில் நடப்பான் தெற்கில் நடப்பான் ஐயோ என்னை கண்ணை கட்டி கூட்டி வந்து விட்டார்களே கண்ணை கட்டி தனியே விட்டு விட்டார்களே என்று கூப்பாடு போடுவான் அப்போது யாரோ ஒருவர் வந்து அவன் கண்கட்டை அவிழ்த்து விட்டு அவனுக்கு காந்தாரம் இருக்கும் திசையை காட்டி இந்த திசையில் நீ போனால் உன் காந்தார தேசத்தை அடைவாய் என்று சொல்கிறார் அவனும் அந்த திசையில் பயணித்து கிராமம் கிராமமாகச் செல்வான் ஆங்காங்கே யாராவது ஒருவர் அவனுக்கு சரியான வழியை காட்டித் தருவார்கள் அவனும் இறுதியாய் தன் தேசத்தை அடைந்து மகிழ்வான் இதைப்போலவே மெய்ப்பொருளை தேடும் ஒருவன் ஒரு குருவின் வழிகாட்டுதல் மூலம் அதை அடைவான் அப்படி அடைவதில் உடம்பிலிருந்து உயிர் விடுபடும் வரை உள்ள காலதாமதம் இருக்கும் எந்த மெய்ப்பொருள் அனைத்திலும் நுண்ணியதாய் எல்லா ஜீவராசிகளிலும் ஆத்மாவாய் இருக்கிறதோ அது நீயே ஸ்வேத்தகேது தத்துவமசி இவ்வாறே இன்னும் ஓரிரு உதாரணங்களைச் சொல்லி தமது தத்துவமசி என்னும் உபதேசத்தை நிறைவு செய்கிறார் உத்தாலகர் நேயர்களே இந்த தத்துவமசி என்பது உபனிஷத்துகள் காட்டும் அத்வைத்த கோட்பாடுகளில் மகா வாக்கியங்கள் என போற்றப்படும் நான்கில் மூன்றாவது மகா வாக்கியம் ஆகும் இவ்வாறு சாந்தோக்கிய உபனிஷத்தின் ஆறாவது பகுதி நிறைவுறுகிறது அடுத்து ஏழாவது பகுதியில் நாரத மகரிஷிக்கு சனத்குமார் உபதேசிக்கும் பூமா வித்யை எனும் ஞானம் விளக்கப்படுகிறது பூமா வித்யை என்றால் அனைத்திலும் பெரிய ஞானம் என்பது பொருள் அதை சுருக்கமாக பார்ப்போம் நாரத மகரிஷி சனத்குமாரரிடம் வந்து சுவாமி எனக்கு தாங்கள் உபதேசி தருள வேண்டும் என்று வேண்டினார் நீ ஏற்கனவே என்ன கற்றிருக்கிறாய் என்பதைச் சொல் என்று வினவினார் சனத்குமாரர் அதற்கு நாரதர் நான் நான்கு வேதங்கள் இத்திகாச புராணங்கள் கர்மங்கள் மந்திரங்கள் கணிதம் ஜோதிஷம் வியாக்கரணம் காவியம் சாஸ்திரம் நாட்டியம் சங்கீதம் போன்ற பலவற்றையும் கற்றறிந்திருக்கிறேன் ஆயினும் ஆத்மாவை பற்றி அறியவில்லை ஆத்ம ஞானத்தை பெறுவதன் மூலம் மட்டுமே துயர் நீங்கும் என்று கேட்டிருக்கிறேன் அதனால் தங்களிடம் அந்த ஞானத்தை வேண்டியே வந்திருக்கிறேன் என்றார் சனத்குமாரர் நீர் கற்றதெல்லாம் வெறும் பெயர்களை பற்றியவையே விட மேலானது வாக்கு வாக்கினும் மேலானது மனம் காரணம் பெயரும் வாக்கும் மனதில் அடங்கும் மனதை விட மேலானது சங்கல்பம் அதாவது விருப்பம் காரணம் நாம் சங்கல்பிப்பதைப் போலத்தான் மனம் செயல்படுகிறது சங்கல்பத்தை விட பெரியது சித்தம் அதாவது புரிந்து கொள்ளும் திறன் அல்லது புத்தி கூர்மை காரணம் ஒன்றை புரிந்து கொண்டதன் பிறகே அதில் விருப்பம் எழுகிறது சித்தத்தை விட மேலானது தியானம் காரணம் தியானத்தின் மூலமே சித்தம் தெளிவாகிறது தியானத்தை விட பெரியது விஞ்ஞானம் அதாவது சிறப்பான அல்லது மேலான அறிவு அந்த விஞ்ஞானமாகிய மேலான அறிவின் மூலமே வேதங்கள் உலகியல் ஞானம் கலைகள் திறமைகள் அனைத்தும் அடையப்படுகின்றன விஞ்ஞானத்தை விட பெரியது பலம் அதாவது சக்தி உடலாலும் அறிவாலும் பலம் பொருந்தியவனே மற்றவர்களை வெற்றி கொள்கிறான் பலத்தை விட பெரியது உணவு காரணம் உணவு உண்பதால் தான் சக்தி கிடைக்கிறது உணவை விட பெரியது நீர் காரணம் மழை நீர் இல்லாவிட்டால் பயிர்களுமில்லை உணவுமில்லை நீரை விட பெரியது வாயு வாயுவை விட பெரியது தேஜஸ் அல்லது அக்னி அக்னியை விட பெரியது ஆகாயம் ஆகாயத்தை விட பெரியது ஸ்மரணம் எனும் நினைவாற்றல் காரணம் நினைவாற்றல் இல்லை என்றால் ஒருவனுக்கு இதற்கு முன் சொன்னவை அனைத்துமே முக்கியத்துவம் இல்லாது போய்விடுகின்றன நினைவாற்றலை விடப் பெரியது ஆசை ஆசை இல்லாவிட்டால் எதுவுமே நாடத் தகுந்ததாய் இருப்பதில்லை ஆசைக்கும் மேலாய் இருப்பது பிராணன் பிராணன் இயங்காவிட்டால் ஏதுமே இல்லை இவ்வாறு ஒன்றை விட அடுத்தது மேல் என்று சொல்லி வருகையில் சனத்குமாரர் அப்படி மேலானதாய் சொன்னதை அதாவது வாக்கே மேலானது மனமே மேலானது சங்கல்பமே மேலானது என்றெல்லாம் சொல்லும்போது அந்த வாக்கையே பிரம்மமாக அல்லது மனதையே பிரம்மமாக சங்கல்பத்தையே பிரம்மமாக என்றெல்லாம் தியானிக்கலாம் என்கிறார் அப்படி தியானித்து வந்தால் அவ்வவற்றுக்குள்ள சிறப்பான பலனை அடைய முடியும் என்று சொன்னாலும் அந்த பலன்கள் வரையறைகளுக்கு உட்பட்டவையே என்பது அவரது உபதேசத்தின் கருத்து பிராணனுக்கும் மேலாய் இருப்பது சத்தியமாகிய மெய்ப்பொருளே அதுவே முற்றிலுமாக ஆழமாக அறிய வேண்டியது ஆகும் அதை அறிந்தவனே அதை பற்றி பேச முடியும் அப்படி அறியாதவன் பேசுவது சத்தியமாகாது என்று சொல்கிறார் சனத்குமாரர் அந்த சத்தியத்தையே தாம் அறிய விரும்புவதாக நாரதர் சொல்ல சனத்குமாரர் அதை அறிவதற்கு தீவிர அறிவு தேடல் வேண்டும் என்றும் அதற்கு ஸ்ரத்தை மிக அவசியம் என்றும் செய்யும் கருமங்களில் சுகம் அனுபவித்தாலே ஸ்ரத்தை வரும் என்றும் சொன்னார் அந்த சுகத்தை பற்றி அறிந்து கொள்ள விரும்புவதாக நாரதர் சொல்ல சனத்குமாரர் எது அளவு கடந்ததோ அதுவே சுகம் அற்ப விஷயங்களில் சுகமில்லை அளவு கடந்திருப்பதே பூமா எனப்படுகிறது எங்கே வேறொன்றை காண்பதில்லையோ வேறொன்றைக் கேட்பதில்லையோ வேறொன்றை அறிவதில்லையோ அதுவே பூமா மாறாக வேறெதையும் காண்பதோ கேட்பதோ அறிவதோ இருந்தால் அது அற்பமானதுதான் அளவு கடந்திருப்பதே அழிவற்றது அளவுக்குட்பட்ட சுகங்களெல்லாம் அழியக்கூடியவையே அப்படியுள்ள மெய்ப்பொருளாம் ஆத்மாவே மேலும் கீழும் பக்கவாட்டிலும் முன்னும் பின்னும் இருக்கிறது யார் ஆத்மாவை இப்படி காண்கிறானோ சிந்திக்கிறானோ அறிகிறானோ அவன் ஆத்மாவிலேயே இன்பம் காண்கிறான் அதிலேயே விளையாடுகிறான் அதிலேயே கூடி மகிழ்கிறான் ஆத்மானந்தம் அனுபவிக்கும் அவன் ஸ்வராட்டாகிறான் அதாவது தன்னைத்தானே ஆள்பவனாகிறான் அவன் எல்லா உலகங்களிலும் தன் இச்சைப்படி நடக்கக்கூடியவன் ஆகிறான் அவனுக்கு சாவுமில்லை நோவுமில்லை துக்கமுமில்லை அவன் அனைத்தையும் அடைந்தவனாவான் அனைத்து தலைகளிலிருந்தும் விடுபட்டவனாவான் என்று முடித்தார் சனத்குமாரர் இனி இந்த உபநிஷத்தின் எட்டாவது இறுதி பகுதிக்கு வருவோம் இதில் பிரஜாபதி வழங்கும் உபதேசங்கள் அடங்கியுள்ளன அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் இருக்கிறது என்று தமிழில் நாம் சொல்லுகின்ற தத்துவமே இந்த உபதேசத்தின் தொடக்கமாக இருக்கிறது இந்த மனித உடலே பிரம்மத்தின் நகரமாகிய பிரம்மபுரியாகும் அதில் தாமரை வடிவிலான இதயத்தில் வெளி ஆகாசம் போலவே ஒரு அக ஆகாயம் உள்ளது அதனுள் உள்ளதென்ன என்று அறிந்து கொள்ள தீவிர வேட்கை அவசியம் அந்த இதய ஆகாசத்திலும் புறத்துள்ள ஆகாயம் போலவே பூவுலகும் மேலுலகும் உண்டு வாயு சூரியன் சந்திரன் மின்னல் நட்சத்திரங்கள் எல்லாம் உண்டு புறத்தில் இல்லாதவையும் கூட அகத்தில் உண்டு இதய ஆகாசத்தில் மேற்சொன்னவையும் சொன்னவையும் பலவித ஆசைகளும் குடிகொண்டுள்ளன உடல் மூப்புற்று அழியும்போது இவை யாவும் அழிந்துவிடுமா என்று கேட்டால் அதற்கு பதில் இதுதான் உடல் அழிந்தாலும் பிரம்மம் வாழ்கின்ற பிரம்மபுரமாம் அக ஆகாசம் அழிவதில்லை அதில் ஆசைகள் குடியிருந்தாலும் அது பாவங்களாலும் முதுமையாலும் மரணத்தாலும் சோகத்தாலும் பீடிக்கப்படாதது அதற்கு பசியும் தாகமும் கிடையாது அது சத்தியத்தை மட்டுமே விரும்புகிறது இவ்வுலகில் கடின உழைப்பால் எதை அடைந்தாலும் எல்லாமே அழிவுக்குட்பட்டவையே புண்ணிய காரியங்கள் செய்து மேலுலக பதவியை அடைந்தாலும் அதுவும் முடிவுக்குட்பட்டதே மெய்ப்பொருளாம் ஆத்மாவை அறியாமல் வேறு எதை தேடி அடைந்தாலும் எவ்வுலகுக்குச் சென்றாலும் அது பந்தத்துக்கே காரணமாகி விடுகிறது கீழான உலக ஆசைகளை துறந்து ஆனால் மேலான ஆசைகளையும் சங்கல்பங்களையும் கொண்டு புண்ணியம் தேடியவன் இறந்த பின் பித்ருலோகம் போன்ற மேலுலகங்களை அடையலாம் இறந்த உறவினர்களோடு கூடி மகிழலாம் அல்லது ஸ்வர்கலோக இன்பங்களை அனுபவிக்கலாம் ஆயினும் அவை பொய்மையால் கவரப்பட்டுள்ளவைகளே தரைக்கடியில் பெரும் புதையல் கிடப்பது அறியாமல் அதன் மேல் தினந்தோறும் நடப்பவர்களைப் போல சத்தியம் என்னும் விலை மதிப்பற்ற மெய்ப்பொருள் இருப்பதை அறியாமல் அற்ப மேலுலக சுகங்களை நாடுபவர்களே இவர்களும் அந்த ஆத்மா ஹிருதயத்தில் குடியிருக்கிறது ஹிருதி அயம் என்பதே ஹிருதயம் இதயத்தில் உள்ளது என்பது இதன் பொருள் அதை முற்றிலும் அறிந்தவன் உயிரோடிருக்கையிலேயே அன்றாடம் ஸ்வர்க்கம் புகுபவனாக ஆவான் உடலை துறக்கும்போது அவன் பரஞ்சோதி அதாவது பேரொளி வடிவம் பெற்று தன் சுய வடிவை பெறுகிறான் இதுவே ஆத்மா இதுவே பயமற்றது இதுவே பிரம்மம் இதுவே சத்தியம் என அவன் கூறுகிறான் பாவம் மூப்பு சாவு துன்பம் பசி தாகம் ஏதுமற்ற இந்த ஆத்மாவே அறியப்பட வேண்டியது என்கிறார் பிரஜாபதி இதை தேவர்களும் அசுரர்களும் கேட்டனர் தாமும் அந்த ஆத்மாவை அறிய வேண்டும் என்ற ஆவலுடன் தேவர்களின் தலைவனாம் இந்திரனும் அசுரர்களின் தலைவனாம் விரோச்சனனும் ஒருவரோடொருவர் கலந்து பேசாமல் பிரஜாபதியிடம் பிரம்மச்சாரிகளாக வந்து சேர்ந்து அடிப்பணிந்தனர் இனி வரும் பகுதி பிரஜாபதி பிரம்மத்தை பற்றி இந்திரனுக்கும் விரோச்சனனுக்கும் தரும் உபதேசமாக அமைகிறது ஒரு குரு உபதேசிக்கும் போது சீடனின் கிரகிக்கும் தன்மைக்கேற்ப படிப்படியாகவே மெய்ப்பொருளை உபதேசிக்கிறார் அவர் உபதேசத்தை சீடன் நன்கு சிந்தித்து அதன் சாரத்தை புரிந்து கொண்டு தனக்கு குருவின் உபதேசத்தில் ஐயம் வருமானால் குருவிடம் வந்து கேட்க வேண்டும் அப்போதுதான் அவர் சீடனுக்கு பக்குவப்பட இன்னும் நேரம் தந்து இன்னும் மேலானதை உபதேசிப்பார் சீடன் பொறுமையுடன் காத்திருந்து உள்ளதில் பரமமான உபதேசத்தைப் பெற்றாலே அவன் இலக்கை அடைவான் அவ்வாறின்றி அவன் குரு உபதேசித்ததை அரைகுறையாக புரிந்து கொண்டு அதுவே போதும் என்று போய்விட்டால் அவன் பெரும் ஞானம் அரைகுறையே இதை கோடிக்காட்டும் விதத்திலும் பிரஜாபதி இந்திரனுக்கும் விரோச்சனனுக்கும் தருகின்ற உபதேசக் கதை அமைந்திருக்கிறது இருவரும் பிரஜாபதியின் கீழ் முப்பத்திரண்டு வருடங்கள் பிரம்மச்சரிய விரதம் இருந்தபின் அவரிடம் உபதேசம் வேண்டினர் அவர் கண்ணில் காணும் புருஷன் எவனோ அவனே அழிவற்ற ஆன்மா என்றார் அப்படியானால் கண்ணாடியிலும் நீரிலும் நாம் காணும் பிரதிபிம்பத்தில் தெரிவது எது ஆத்மா என்று அவர்கள் கேட்க காண்பவனே பிரம்மம் என்றார் அப்படியானால் ஆடை அலங்காரங்களுடன் எங்களை இவற்றில் காண்கிறோமே அதுவா என்றனர் ஆம் அதுவே ஆத்மா சாவும் பாபமும் மற்றது அதுவே பிரம்மம் என்றார் பிரஜாபதி இருவரும் திரும்பிச் சென்றனர் இவர்கள் உண்மையை புரிந்து கொள்ளாமலேயே போகிறார்கள் தேவாசுரர்களாகிய இவரில் எவன் இதையே உண்மையான ஆத்மா என எடுத்துக்கொள்கிறானோ அவன் ஆத்மாவை அறியாதவன் என்று நினைத்து கொண்டார் பிரஜாபதி விரோச்சனன் அசுரர்களிடம் சென்று இந்த உடலே ஆத்மா என்று உபதேசித்தான் அதனால்தான் இன்றளவும் யாராவது தான தர்மங்கள் செய்யாமல் யாகங்கள் செய்யாமல் பிறரை மதிக்காமல் ஆடை ஆபரணங்கள் ஆடம்பரமாய் அணிந்து கொண்டு உடலை கொண்டு உலகியல் சுகத்தை அனுபவிப்பதிலேயே கருத்தாய் இருக்கிறார்களோ அவர்களை இவர்கள் அசுரர்கள் போலல்லவா இருக்கிறார்கள் என்று பேசுகிறார்கள் ஆனால் இந்திரன் திரும்பிச் செல்லும் வழியில் யோசித்தான் ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொண்டு இருப்பதுதான் ஆத்மா என்றால் உடல் ஊனங்களையும் கண்ணாடி பிரதிபலித்து காட்டுமே அப்படியானால் ஆத்மாவுக்கு ஊனம் உண்டு என்றல்லவா ஆகும் உடல் மரணமடைந்தால் ஆத்மாவும் மரணமடையும் என்றாகிறதே ஆக இந்த பதிலினால் பிரயோஜனம் இல்லையே அதனால் அவன் பிரஜாபதியிடம் திரும்பிச் சென்று தன் ஐயத்தைச் சொன்னான் பிரஜாபதி அவனிடம் இன்னொரு முப்பத்தி இரண்டு வருடங்கள் உடன் வசிக்குமாறு பணித்தார் அது கடந்ததும் அவர் இந்திரனிடம் உறங்கும் போது கனவு நிலையில் எவன் அனுபவங்களை நுகர்ந்து கொண்டு சஞ்சரிக்கிறானோ அவனே ஆத்மா அது சாவும் பாவமும் மற்றது அதுவே பிரம்மம் என்று உபதேசித்தார் பிரஜாபதி இதை சிந்தித்தவாறே திரும்பிச் சென்ற இந்திரன் உண்மையில் கனவு நிலையில் ஒருவன் தான் குருடோ முடமோ இல்லாது சஞ்சரிப்பதாக உணர்ந்தாலும் அவன் நினைவு நிலையில் உடல் ஊனமுற்றவனாகவே இருந்தால் அவன் கனவு வெறும் பொய்த் அல்லவா உண்மையில் ஒருவன் கொல்லப்படாவிட்டாலும் கனவில் தான் கொல்லப்படுவதாக கண்டால் பயந்து அழுகிறானே அது எப்படி ஆத்மாவாக இருக்கும் இந்த பதில் நிறைவா இல்லையே என்று நினைத்த இந்திரன் பிரஜாபதியிடம் திரும்பிச் சென்று தன் ஐயத்தை சொன்னான் பிரஜாபதி அவனிடம் இன்னொரு முப்பத்தி ரெண்டு வருடங்கள் உடன் வசிக்குமாறு பணித்தார் அது கடந்ததும் அவர் இந்திரனிடம் கனவு ஏதும் காணாத ஆள் உறக்கமாகிய சுஷுப்தியில் எவன் பரம சாந்தமாய் உறங்குகிறானோ அவனே ஆத்மா அது சாவும் பாவமும் மற்றது அதுவே பிரம்மம் என்று உபதேசித்தார் பிரஜாபதி இதே சிந்தித்தவாறே திரும்பிச் சென்ற இந்திரன் உண்மையில் சுஷுப்தி நிலையில் தான் இன்னான் என்றும் மற்றவை எவை என்றும் ஏதுமே அவன் உணர்வதில்லையே இந்த பதில் நிறைவாயில்லையே என்று எண்ணி திரும்ப குருவிடமே வந்தான் அவர் அவனை இன்னும் ஒரு ஐந்தாண்டு காலம் தம்முடன் வசிக்குமாறு பணித்தார் அது கடந்ததும் பிரஜாபதி இந்திரனுக்கு உபதேசிக்க தொடங்கினார் இந்திரா இந்த உடம்பு அழியக்கூடியது அது மரணத்தால் பீடிக்கப்பட்டுள்ளது மரணமும் உடலும் இல்லாத ஆத்மாவுக்கு அது இருப்பிடமாய் இருக்கிறது உடம்பு இருந்தால் அங்கே விருப்பு வெறுப்பு இருக்கும் உடம்பு உள்ளவரை விருப்பு வெறுப்புகளுக்கு முடிவே இல்லை உடம்பின் மீது பற்றில்லாத ஆத்ம உணர்வு நிலையில் ஒருவன் விருப்பு வெறுப்புகளால் தீண்டப்படுவதில்லை தனது மெய்நிலையான ஆத்மாவை ஞான ஒளியினால் அறிந்தவன் உடம்பின் மீதுள்ள பற்றிலிருந்து விடுபட்டு பரஞ்சோதியை அடைந்து தன் சுய ரூபத்தில் ஒளிர்கிறான் அவனே உத்தம புருஷன் உடம்புடன் இருக்கையிலேயே அந்த மெய் ஞானத்தை அடைந்தவன் அதாவது ஜீவன் முக்தன் தான் உடல் அல்ல என்கிற உணர்வுடன் அவன் விருப்பம் போல் எதையும் உண்ணுவான் சுகிப்பான் விளையாடுவான் வாகனங்களில் பயணிப்பான் உறவினருடன் கூடி மகிழ்வான் எப்படி மாடுகளோ குதிரைகளோ வண்டியுடன் பூட்டப்பட்டுள்ளனவோ அவ்வாறு அவன் ஆத்மா பிராணனின் மூலம் உடம்புடன் பிணைக்கப்பட்டுள்ளது அந்த ஆத்மா உடலில் குடியிருக்கையில் கண் எனும் கருவி வழியாக பார்க்கிறது காது எனும் கருவி வழியாக கேட்கிறது மூக்கு எனும் கருவி வழியாக முகர்கிறது பேச்சு எனும் கருவி வழியாக பேசுகிறது நான் நினைக்கிறேன் என்கிற உணர்வு ஆத்மாவை சேர்ந்ததே மனம் எனும் தெய்வீக கண் காண்பது ஆத்மாவே தன் மெய்ஞானத்தில் நிலைத்தவனது மனம் அசாதாரணமானது அவன் தன் இஷ்டப்படி எதை வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம் அவனுக்கு எல்லாமே பிரம்மம்தான் எல்லா இடமும் பிரம்ம லோகமே தேவர்கள் இந்த ஆத்மாவையே உபாசிக்கிறார்கள் அந்த ஆத்ம ஞானம் சுய அனுபவமாய் கிடைத்துவிட்டால் எல்லா ஆசைகளும் நிறைவேறும் எல்லா உலகங்களும் அடையப்படும் என்று பிரஜாபதி தன் உபதேசத்தை முடித்தார் தொடர்ந்து இந்த ஞானத்தின் மேன்மையை மேலும் கூறி அதை அடைவதற்கான பிரார்த்தனைகளோடு இந்த உபனிஷத் நிறைவுறுகிறது நேயர்களே ஆழமும் சூட்சமுமான பல மறைப்பொருள்களை உருவகங்களும் கவித்துவமும் கலந்து கூறும் இந்த சாந்தோக்கிய உபனிஷத்தின் சில தேர்ந்தெடுத்த பகுதிகளையே நாங்கள் சுருக்கமாய் இதுவரை தந்தோம் வேறு சில உரைகளில் காணும் ஒரு சில பகுதிகள் இங்கு விடப்பட்டிருக்கலாம் அவ்வாறே ஒரு சில இடங்களில் இங்கு தந்துள்ள பொருள்கள் அல்லது விளக்கங்கள் வேறு சில உரைகளில் உள்ளவற்றிலிருந்து சற்று மாறுபடலாம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள் இதன் பல பகுதிகளின் நேரடி பொருள் புரிந்து கொள்வதற்கு சிரமமாய் இருக்கலாம் நீங்கள் மேலும் விரிவாய் விளக்கங்களை பெற தமிழ் ஆங்கில மொழிகளில் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் வழங்கியுள்ள விரி உரைகள் யூடியூபில் கிடைக்கும் இனி அடுத்த வாரம் நாம் பத்தாம் முக்கிய உபநிஷதான விரகதாரண்யக்க உபனிஷத்தின் உள்ளடக்கத்தை பற்றி பார்ப்போம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ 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 டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை